மதுராந்தகத்தில் தனியார் பள்ளி வாகனங்களை மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் வாகன தணிக்கை செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியில் உள்ள பள்ளிகள் திறக்க இருபது நாட்களே உள்ள நிலையில் பள்ளி வாகனங்களில் உள்ள பல்வேறு சிறப்பு வசதிகள், சிறப்பு அம்சங்கள் உள்ளதா, வாகனங்கள் சரியாக பராமரிக்கப்பட்டு உள்ளதா என முழு ஆய்வு செய்ய வேண்டும் என தமிழக அரசு மோட்டார் வாகன ஆய்வாளர்களுக்கு உத்தரவிட்டிருந்த நிலையில் மதுராந்தகம் மோட்டார் வாகன அலுவலகத்திற்கு உட்பட்ட மதுராந்தகம், செய்யூர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளிகளின் நூத்தி நாற்பத்தி இரண்டு வாகனங்களை இன்று செங்கல்பட்டு மோட்டார் வாகன ஆய்வாளர் அபிதா பானு, மதுராந்தகம் மோட்டார் வாகன ஆய்வாளர் செல்வி, திருக்கழுக்குன்றம் மோட்டார் வாகன ஆய்வாளர் முரளி ஆகியோர் நேரடி பார்வையில் வாகனங்களின் தணிக்கை செய்யப்பட்டது. இந்த தணிக்கையில் செங்கல்பட்டு வட்டார போக்குவரத்து அலுவலர் சுந்தரமூர்த்தி, மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியர் தியாகராஜன் ஆய்வில் கலந்து கொண்டனர். இந்த வாகன ஆய்வில் காவல்துறை, தீயணைப்பு, மருத்துவம், பள்ளி கல்வித்துறை உள்ளிட்ட துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வாகன ஓட்டுநர்களுக்கு பல்வேறு முக்கிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டது.